Nanjil Vijayan வெளியேற காரணம் கோமாளிகளுக்குள்ள சலசலப்பு, அந்த நடிகைக்கு மட்டும் ஸ்பெஷல் சலுகையா, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போது குக்கு வித் கோமாளி குறித்து இணையத்தில் வந்துட்டு பரபரப்பாக பேசப்படுது. ஸோ அதை பற்றி தான் அதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த cook with Comali season five பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த சீசனில் கோமாளியாக அறிமுகமான நாஞ்சில் விஜயன் திடீர்னு தான் இந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேற போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா அறிவிச்சிருந்தாரு. அண்ட் அதே போல் பாக்ஸ் ஆஃபீஸ் நிறுவனம் தயாரிக்கிற எந்த நிகழ்ச்சியிலையுமே நான் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அதிரடியாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில தான் நாஞ்சில் விஜயன் மட்டும் இல்லாமல் cook with Comali season five நிகழ்ச்சியில் இருக்கிற ஒரு சில கோமாளிகளுக்குள்ளேயுமே மனஸ்தாபம் இருக்கிறதாகவும் தகவல் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரவிட்டு வருது. ஏற்கனவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்படுறதுக்கு முன்னாடியாவே இந்த சீசன்லேருந்து வெங்கடேஷ் பட் விலகிறதா அறிவிச்சார். அதை தொடர்ந்து இயக்குனர், தயாரிப்பாளர் இந்த மாதிரியா அடுத்தடுத்து இந்த ஷோலேருந்து விலகி இருந்தாங்க. இந்த நிலையில தான் cook with Comali season five பார்த்தீங்கன்னா புது கூட்டணியோட ஆரம்பிக்கப்பட்டிருந்துச்சு. அதனாலேயே இந்த சீசனில் அதிகமான கோமாளிகளும் குக்குகளும் அறிமுகமாகி இருக்கிறாங்க. இந்த நிலையில நிகழ்ச்சி ஆரம்பித்து ஒரு வாரம் முடிவடைஞ்சதும் யாருமே எதிர்பார்க்காத வகையில் நாஞ்சில் விஜயன் தான் வெளியேற போகிறதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் வெளியிட்டிருந்தார். அதில் எனக்கும் விஜய் டிவிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பெனி தயாரிக்கிற எந்த நிகழ்ச்சியிலையுமே நான் கலந்துக்க மாட்டேன் இந்த மாதிரியா சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோவையுமே தயாரிக்குது. இதை பார்த்ததும் ரசிகர்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே ஏதோ நடக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு பர்டிகுலர் பதிவே வெளிச்சம் போட்டு காட்டுது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் ஏற்கனவே செஃப் வெங்கடேஷ் பட் தாமுவோட கூட்டணியில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்சுட்டு வந்த ரசிகர்கள் இனி மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ட் தாமுவோட கூட்டணியில் ரசிப்பாங்களா அப்படிங்கிற குழப்பமுமே எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிற நிலையில தான் தயாரிப்பு தரப்புக்கும் போட்டியாளர்கள் சிலருக்குமே இடையே கம்யூனிகேஷனில் சில பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நாஞ்சில் விஜயன் விஷயத்தில் மிஸ் கம்யூனிகேஷன் காரணமாக தான் அவர் வெளியேறி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் சொல்லிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சிக்கு கோமாளிகளை கூப்பிடும்போது நிகழ்ச்சி முழுக்க நீங்கள் வருவீங்க அப்படின்ட்டு தான் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் முதல் எபிசோட் ஷூட்டிங் போனதுக்கு அப்புறமா தான் சில போட்டியாளர்களுக்கு நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற உண்மையும் தெரிய வந்திருக்குது. காரணம் ஒருத்தர்கிட்ட மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு போட்டியாளராக வந்திருக்கிற பலர்கிட்டையுமே நீங்கள் நிகழ்ச்சி முழுக்க வருவீங்க அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லி கூப்பிட்ருக்காங்களாம். அதே நேரத்தில் இதுக்கு முந்தைய சீசனில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்களுக்கு இங்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் சிலர் வருத்தப்படுறாங்க. பழைய கோமாளிகள் யாருமே இல்லாத நேரத்தில் தான் புதிய கோமாளிகளை தேடுறதாகவும் அதனால் சில கோமாளிகளுக்கு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நிகழ்ச்சி முழுக்க வருவீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி எங்களை கூப்பிட்டுட்டு நிகழ்ச்சியில் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரியா சில கோமாளிகள் கேட்டதுக்கு சரியான பதில் கிடைக்காத நிலை தான் இப்போது சொல்லப்படுது. அதனால தான் நாஞ்சில் விஜயனுமே கோவத்தில் சோஷியல் மீடியாவில் பதிவு போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா சிலர் தொடர்பு கொண்டு பேசினதுனால அந்த பதிவை நீக்கிட்டாராம். ஆனாலும் அவர் வருத்தத்தில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா சிலர் சொல்கிறாங்க. நாஞ்சில் விஜயன் மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற இன்னும் ஒரு சில கோமாளிகளுமே மன வருத்தத்தில் தான் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆனால் இது பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, ஷூட்டிங் ஷெடியூலில் ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இது. ஸோ சரி செஞ்சிடலாம் ஈஸியாக அப்படிங்கிற மாதிரியாகவும் சிலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த நிகழ்ச்சியில் விஜய் டிவியோட செல்ல பிள்ளையாக இருக்கிற பிரியங்காவுக்கும் அண்ட் அதே போல் குக்கு வித் கோமாளி ஷோவை தயாரிக்கிற பாக்ஸ் ஆஃபீஸ் நிறுவனத்துக்கும் செல்லம்மா சீரியலில் நடிக்கிற அன்ஷிதாவுக்கும் தனி முக்கியத்துவம் கொடுக்கறதாகவும் சிலர் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஏற்கனவே குக்கு வித் கோமாளி ஷோக்கு போட்டியாக டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே ஒளிபரப்பாக இருக்குது. அதுக்குள்ளாரவே குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி தங்களுக்குள்ளே இருக்கிற மன வருத்தத்தை சரி செஞ்சுக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.